டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு நள்ளிரவு நேரம், அதிகாலை 2 அல்லது 3 மணி இருக்கலாம். ஒரு கணவனும் மனைவியும் ஆழ்ந்த உறக்கத்திலே இருக்கிறார்கள். வெளியே மழை பெய்து கொண்டிருக்கின்றது. அந்த நேரத்திலே அவர்களது வாயிற்கதவு தட்டப்படுகின்ற சத்தம் கேட்கின்றது. இந்த சத்தம் கேட்டதும் கணவன் மனைவி இருவருமே நித்திரையிலிருந்து விழித்து விட்டார்கள். இருந்தாலும் அதிகாலை 3 மணிக்கு வாயில் கதவை திறப்பதற்கு இவர்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கின்றது. எனவே அந்த வீட்டில் உள்ள மின் விளக்குகள் எல்லாவற்றையும் இயக்கி வெளிச்சத்தை ஏற்படுத்துகிறார்கள். ஏற்படுத்திய பின்னர் அமைதியாக காத்திருக்கிறார்கள். அந்த வாயிற்கதவு மீண்டும் தட்டப்படுகிறது. இந்த கணவன் இப்பொழுது மனதிலே தைரியத்தை வரவழைத்து கொண்டு எழுந்து சென்று அந்த கதவை திறக்காமல் அந்த கதவிலே உள்ள ஒரு சிறிய ஓட்டையினூடாக வெளியே பார்க்கிறார். அங்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 45-50 வயது மதிக்கத்தக்க ஒருவர் மிகவும் டீசெண்டாக ஆடை அணிந்திருக்கின்றார். அந்த கதவை தட்டி கொண்டிருக்கின்றார். அந்த கதவை இவர் திறந்த பொழுது அவர் இவரை பார்த்து கேட்கின்றார், வெளியே வந்து ஒரு முறை தள்ளிவிட முடியுமா என்று சொல்லி. இவர் நேரத்தை பார்க்கின்றார், அந்த மனிதனின் முகத்தை பார்க்கின்றார். இப்பொழுது அதிகாலை 3 மணிக்கு என்னால் வெளியே வர முடியாது என்று சொல்லிவிட்டு வேகமாக கதவை சாத்திவிட்டு இவர் தன்னுடைய படுக்கை அறைக்கு சென்று விடுகின்றார், தன்னுடைய நித்திரையை தொடர்வதற்காக. இப்பொழுது மனைவி கேட்கின்றார், அங்கே என்ன நடந்தது என்று சொல்லி. ஒரு 45-50 வயது மதிக்கத்தக்க ஒருவர் மிகவும் டீசெண்டான தோற்றமுடையவராகத்தான் இருக்கின்றார். வெளியே வந்து ஒரு முறை தள்ளிவிட முடியுமா என்று கேட்கின்றார். அவரது வாகனம் ஏதோ பழுதாகி போயிருக்க வேண்டும், அதனால் தான் அவர் அப்படி கேட்கின்றார் என்று நினைக்கின்றேன். நான் இப்பொழுது அதிகாலை 3 மணி மழை பெய்து கொண்டிருக்கின்றது, வெளியே வர முடியாது என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டேன் என்று கணவன் சொல்கிறார். சொன்னது மனைவி சிறிது நேரம் யோசிக்கின்றார். யோசித்த பின்னர் கணவனை பார்த்து கூறுகின்றார், அன்றொரு நாள் நாங்கள் இருவரும் ஒரு நீண்ட தூர பயணம் சென்றுவிட்டு வரும் பொழுது நடுச்சாமம் தாண்டி அதிகாலை 2 மணி அளவில் எங்களது வாகனம் பழுதடைந்து விட்டது. அந்த நேரம் நாங்கள் நடுத்தெருவிலே அக்கம் பக்கத்திலே எந்தவித வீடுகளும் இல்லாத இடத்திலே அகப்பட்டு போய் நின்ற பொழுது அந்த தெருவிலே வந்த யாரோ ஒருவர் அந்த நேரத்தை பார்க்காமல் எங்களுக்கு உதவி செய்ததால் தான் நாங்கள் பாதுகாப்பாக எங்களது வீட்டுக்கு வர முடிந்தது. இன்றும் இந்த மனிதன் அப்படித்தானே ஏதோ ஒரு அவசரத்துக்காக உங்களை அழைக்கின்றான், நீங்கள் கொஞ்சம் கூட இரக்கமில்லாமல் உங்களது நித்திரைக்காக வந்து விட்டீர்கள் என்று சொன்னதும் இந்த கணவனுக்கு தான் செய்த தவறு புரிந்து விட்டது. உடனே சரி சரி நான் சென்று அந்த மனிதனுக்கு உதவி விட்டு வருகின்றேன் என்று சொல்லி இந்த மழையிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக இந்த மழை கவசம், தொப்பி என்பவற்றை அணிந்து கொண்டு கையிலே ஒரு டோர்ச் லைட்டையும் எடுத்துக்கொண்டு வெளியே செல்கிறார்.
சென்றால் அங்கே எந்தவித மனித நடமாட்டமும் இல்லை. இவன் சத்தம் போட்டு கேட்கின்றான், இங்கே யாராவது இருக்கிறீர்களா? சற்று முன்னர் ஒரு மனிதன் என்னை உதவிக்காக அழைத்தீர்கள், இங்கே யாராவது இருக்கிறீர்களா என்று சற்று சத்தமாக கேட்கின்றான். உடனே இருட்டிலிருந்து ஒரு குரல் கேட்கின்றது. ஆமாம், நான் இங்கே இருக்கிறேன் என்று சொல்லி ஒரு குரல் கேட்கின்றது. இவன் உடனே அந்த திசையை நோக்கி செல்கின்றான். அந்த இடத்திலே ஒரு ஊஞ்சல் கட்டப்பட்டிருந்தது. அந்த ஏற்கனவே அவரது வீட்டில் வந்து வெளியே வந்து ஒரு முறை தள்ளிவிட முடியுமா என்று கேட்ட அந்த மனிதன் மிகுந்த குடி போதையிலே அந்த ஊஞ்சலிலே அமர்ந்திருந்தபடி ஒரு முறை இந்த ஊஞ்சலை உங்களால் தள்ளிவிட முடியுமா என்று கேட்கின்றான். இந்த கணவனுக்கோ கோபம் வந்து விட்டது. எந்த பதிலும் கூறாமல் சடசடவென திரும்பி வந்து வீட்டுக்குள் நுழைந்து கொள்கின்றான். நுழைந்ததுமே மனைவியை கடிந்து கொள்கின்றான். யாரோ ஒரு மனிதன் வாகனம் பழுதாகி போய் உதவி கேட்பதாக நீ என்னை இந்த மலையிலே அனுப்பி வைத்தாய், அங்கே ஒரு குடிகாரன் ஊஞ்சலிலே அமர்ந்து கொண்டு தனது ஊஞ்சலை தள்ளிவிடும்படி கேட்கின்றான் என்று சொன்னதும் மனைவியும் கணவனிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு இருவருமாக மீண்டும் உறக்கத்துக்கு செல்கிறார்கள். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.